ஒரு சாட்சியை சொல்லி ஜெபித்து உங்களுக்காக நான் முடிக்கிறேன். சாட்சின்றதை விட சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். அதான், ஒரு நல்ல பையன், அப்பாட்ட எதிர்த்து பேசுறதுக்கு கூட எதிர்த்தே பேசாத ஒரு பையன். கல்யாணம் பார்க்கும்போது ஒரு நல்ல பொண்ணு, நல்ல ஒரு சம்பளம் வாங்குற ஒரு நல்ல பொண்ணு. அந்த பொண்ணை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அந்த குடும்பத்துக்கும் பிடிச்சிருச்சு. நல்ல வளர்ப்பு, நல்ல பின்னணி. ஆனால் அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் பண ஆசை, கொஞ்சம் இல்லை ரொம்பவே கொஞ்சம் பண ஆசை. எல்லாம் முடிஞ்சு பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அப்பா போய், என்ன நானும் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன், நீங்கள் பிள்ளைக்கு என்ன கொடுப்பீங்கன்றதை சொல்லவே இல்லை, ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். அவர் என்ன நினைச்சாருன்னா, இனி எல்லாம் உறுதிப்படுத்தாச்சு, அவ்வளோதான், இனி இது மாறாது அப்படின்னு நினச்சிட்டு, நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், நீங்கள் ஒன்றுமே வாயை திறக்காமல் இருக்கிறீங்க, என்ன செய்கிறீங்க அப்படின்றத சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ல அப்படின்ட்டாரு. அந்த அப்பா என்ன நினச்சிருக்கிறார் அப்படின்னா, வரதட்சணை கேட்டு வருகிற மாப்பிள்ளை யாரா இருந்தாலுமே நான் வந்து கண்டிப்பாக என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன், இது கர்த்தருக்கு சித்தம் இல்லைன்ற மாதிரி அவர் நினச்சிட்டார். அந்த வார்த்தையை கேட்ட அடுத்த நிமிஷத்துல ஃபோன் பண்ணி, இல்லைங்க உங்களுக்கும் எனக்கும் ஒத்து வராதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பையன் ரொம்ப அப்செட் ஆயிட்டான் ரொம்ப. ஏன்னா இந்த சில பிள்ளைங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ஒழுங்கா ஒழுங்கா வளர்ற பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப ஒழுங்கா ஒரு மிஸ்டேக் கூட இல்லாம, எந்த பிள்ளைகள்கிட்டையும் பசங்கள்கிட்டையும் தேவையில்லாம பேசாம, லவ் இதெல்லாம் பண்ணாத எத்தனையோ பிள்ளைங்க இருக்கிறாங்க. நம்ம திருச்சபையிலையும் இருக்கிறாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன் அந்த பிள்ளைங்களை. அவங்க ரொம்ப ஒழுக்கமா அப்படி ஒரு பையன். அந்த பையன் இவன் ரொம்ப மனசு விட்டதுனால அவங்க அப்பா பார்த்துட்டு இவனுக்கு உடனே கல்யாணம் பண்ணணுமேன்னு யோசிச்சு, ஒரு பணக்கார பொண்ணு, ஒரே பொண்ணு அவங்க வீட்டில், அவங்க அப்பா கோடீஸ்வரர் பிஸ்னஸ் மேன். அந்த பொண்ணை போய் மட மடன்னு பார்த்து பேசி முடிச்சு கல்யாணத்தை பண்ணி 3 மாசத்துக்குள்ள கோடீஸ்வரரா இருந்த அவங்க அப்பா அப்படியே எல்லா தொழிலும் அப்படியே விழுந்து கடன்காரரா மாறிட்டார். அந்த அந்த மாமனார்ட்ட அந்த அந்த சம்பந்திட்ட இவர் ஒரு வார்த்தை கூட வரதட்சணை கேட்கல, அதை குறித்து எந்த வார்த்தையும் பேசல. கல்யாண செலவை கூட நான் பண்றேன்னு சொல்லிட்டு இவரே எல்லா செலவும் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஆனா அவருடைய உள் மனசுக்குள்ள இருந்த புத்தி என்ன தெரியுமா? அவன் ஒரே ஒரு பொண்ணை தானே வச்சிருக்கான், அந்த பொண்ணுடைய மொத்த பணமும் யாருக்கு தான் வரும் சொல்லுங்க? எனக்கு என் பிள்ளை தானே வரும், அது ஒத்த வாரிசு தானே அப்படின்னு மனசுல நினைச்சு திருமணத்தை பண்ணி கொடுத்துட்டாரு. அந்த மனுஷன் நஷ்டப்பட்டு முழுவதும் போய் இழந்து இன்னைக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கூட கஷ்டப்படுற சூழ்நிலைக்கு ஆயிட்டாரு. கடன், பெரிய கடனாளியா மாறிட்டாரு. இப்ப சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்க? அப்போ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் நினைவுகள் என் நினைவுகள், உன் வழிகள் என் வழிகளும். ரொம்ப பண்ணக்கூடாது ஆண்டவருடைய பிள்ளை, ரொம்ப பண்ணக்கூடாது. கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளை கர்த்தருக்கு பயப்படுற மாதிரி தான் நடக்கணும். அந்த மாதிரி ஷார்ட்கட் எல்லாம் வரக்கூடாது, அந்த மாதிரி யோசனை எல்லாம் வரக்கூடாது. கர்த்தர் பார்க்கிறார், அவர் பிளஸ் பண்ணா தான் நமக்கு ஆசீர்வாதம். சொல்லுங்க, பக்கத்துல கையை பிடிச்சு, அவர் ஆசீர்வதித்தா தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். நல்லா சொல்லுங்க, அவர் கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். நம்ம ஏங்க இன்னொருத்தருடைய பணத்திற்காக ஆசைப்படணும்? நம்ம ஏங்க இன்னொருத்தருடைய பொருளுக்காக ஆசைப்படணும்? ஆண்டவர் நம்ம கையை ஆசீர்வதிக்க மாட்டாரா? இன்னொருத்தருடைய கையை ஆசீர்வதிச்சு எனக்கு தாருன்னு கேட்கிற நீங்க ஏன் கையை ஆசீர்வதிங்க, நான் இன்னொருத்தருக்கு கொடுக்குறேன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஹலோ, சொல்றது உங்களுக்கு புரியுதா? அவரை ஆசீர்வதிச்சு எனக்கு தாருன்னு கேட்காதீங்க, என்ன ஆசீர்வதித்தா அவங்களுக்கு கொடுக்க வைங்கன்னு சொல்லுங்க. ஆமேன்னு சொல்லுங்க. நான் நம்புறேன் ஆண்டவருடைய பிள்ளையை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் திருமணத்திற்கு எடுத்த ஒரு பெரிய டார்கெட்டே அதுதான். ஒரு ரூபா வரதட்சணை வாங்க மாட்டேன்னு தான் முடிவெடுத்தேன். ஒரு பைசா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். கர்த்தர் என்ன ஆசீர்வதிப்பார், கர்த்தர் எனக்கு தருவார். எங்க அம்மா அங்கேருந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, ஏப்பா உங்க அக்காவை கொடுத்தோம், 2 அக்காவும் கொடுத்தோம், உனக்கு 10 லட்சம் ரூபாய் தருவாங்க, ஒரு ஸ்கார்பியோ கார் தருவாங்க, கோயம்புத்தூர்ல மெயின்ல 3 சென்ட் இடம் வாங்கி கொடுக்குறாங்களாம். பொண்ணு 10 லட்சம் ரூபாய் ரொக்கம், ஒரு ஸ்கார்பியோ காரு, கோயம்புத்தூர்ல 3 சென்ட் இடம். இப்படி சொன்னா நீங்க உடனே என்ன சொல்லுவீங்கன்னா, கர்த்தர் சித்தம், ஹalleluya, praise the Lord. என் அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்டார், என் கண்ணீரை கர்த்தர் கேட்டார். இப்படி ஒரு குடும்பத்தின் மூலமா கொண்டு வரணும்னு ஆண்டவர் நினைச்சிருக்கும் போது யார் தடுக்க முடியும்? என் சத்துருவே என்னை பார்த்து பொறாமை படு, ஹalleluya அப்படின்ட்டு ஒண்ணுமே பார்க்க மாட்டா. அது ரட்சிக்கப்பட்டிருக்கா இல்லையா, அது ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கா இல்லையா, அது மூக்கு குத்தி இருக்கா, காதுல கம்மல் போட்டிருக்கா, எதையுமே பார்க்கறது இல்ல. எனக்கு சித்தமே ரொக்கத்தை வச்சு தானே. நான் சொன்னேன், ஸ்தோத்திரம், உங்கள்கிட்ட ஒரு பைசா, எங்க அம்மா அப்பாட்ட சொன்னேன், உங்கள்கிட்ட ஒரு பைசாவும் நான் வாங்கலை, ஒரு ரூபா கூட வாங்கலை. நானே கஷ்டப்பட்ட ஆண்டவர் கிருபையில படித்தேன். ஸ்கூல்ல படிக்கிற நாட்கள்ல நானே செங்கல் சூளைக்கு வேலைக்கு போய் உங்களுக்கு காசை கொண்டு வந்து கொடுத்தேன். நானே ஒவ்வொரு ஊர்லையுமா ஒவ்வொரு இடத்துல போய் பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் பொறுக்கி பொறுக்கி கொடுத்து உங்களுக்கு என்ன சாப்பிட வைக்கிறதுக்கு நானே காசு கொடுத்தேன். 6ஆம் 7ஆம் வகுப்புக்கு மேலே நான் தான் வேலை செஞ்சேன். என் துணியை நான் தான் துவைப்பேன். நான் சாப்பிட்றதுக்கு என் வீட்டுக்கு நான் சம்பாரிச்சு கொடுத்துருவேன். காலையில் 200-300 வாழைக்கு தண்ணி எடுத்துட்டு தான் நான் ஸ்கூலுக்கு போவேன். வந்துட்டு ஒரு 300 வாழைக்கு தண்ணி எடுத்துட்டு தான் நான் படிக்க ஆரம்பிப்பேன். அப்படி தான் நான் படிச்சிருக்கிறேன். அதனால உங்கள்கிட்ட ஒரு ரூபா கூட நான் வாங்கலை.
சாரி, என்னுடைய விஷயத்துல நீங்க தலையிட வேணாம், எனக்கு வேண்டாம், அது கர்த்தர் நடத்துவார். ஆண்டவர் என்னங்க குறை வச்சாரு? ஆண்டவர் என்ன குறை வச்சாரு? நான் ஸ்கார்பியோ கார் வாங்கியிருந்தா கார்ல சுத்தி இருக்கலாம், ஊழியம் செஞ்சிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால கொடுக்குறவங்க எல்லாம் தப்பானவங்க அப்படின்னு நான் சொல்லலை. மணி மோட்டிவேஷன் வேணான்ற, உங்க சிந்தைக்குள்ள பணத்தை குறிச்ச அந்த மோட்டிவேஷன் வந்துச்சுன்னா நான் சொல்றேன், நீங்க கர்த்தரை நம்பலைன்னு அர்த்தம். கர்த்தரைத்தான் நம்பணும். உங்களுக்கு கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதத்தை நீங்க வேண்டான்னு உதறி தள்ள நினைக்கல, அதை தூக்கி போடுங்கன்னு நான் சொல்லலை. ஆனா உங்க கான்செப்ட் யாரு மேல அப்படின்னா உங்க மேலதான் ஆண்டவரே, உங்க மேலதான் ஆண்டவரே. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. இப்ப எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுக்க போறோம். ஆண்டவரே, என் காலத்தை நான் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா சொல்லுங்க எல்லாருமே. ஒவ்வொரு அம்மா அப்பாவும் தயவு செய்து உங்க பிள்ளைகளுக்காக நீங்க என்ன பண்ணுங்கன்னா, திருமண வாழ்க்கைக்காக 18 வயசு வந்தோடனே பிள்ளைங்களுக்கு ஜெபிக்கணும். 20 வயசு வந்த உடனே பிள்ளைகளுக்காக, பசங்களுக்காக ஜெபிங்க. ஆண்டவர் உங்க பிள்ளைகளை ராஜாத்திகளாகவும் ராஜாக்களாகவும் கர்த்தர் அலங்காரம் பண்ணுவார். இந்த வருஷம் கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். மேளதாள சத்தம் கேட்கும், களிப்பின் சத்தம் கேட்கும், சந்தோஷ சத்தம் கேட்கும். நான் நம்புறேன், அதை நம்ம எல்லாரும் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு அது நடக்கட்டும். குழந்தைகளை பிரதிஷ்டை பண்ண போகிறோம், நிலங்களை பிரதிஷ்டை பண்ண போகிறோம், வீடுகளை திறக்க போகிறோம், திருமண காரியங்கள் கைகூடி வர போகிறது. சோத்திரம். கர்த்தரே அதை செய்ய போறாரு, கர்த்தரே செய்ய போறாரு. ஆமேன் சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.